அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை அரசியல்வாதிகள் அனுமதி இல்லாம அவங்களோட ஆதரவு இல்லாம ஒரு சொட்டு கள்ளச்சாரம் எங்கேயும் விற்க முடியாது அதே போன்ற காவல்துறைக்கு தெரியாம ஒரு சொட்டு கள்ளச்சாரம் எங்கேயும் காச முடியாது இங்க மாவட்டத்தில் ரெண்டுமே தொடர்ச்சியா நாற்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க என்ன பொறுத்த வரைக்கும் அது வெறும் கண் தொடைப்பு தான் சிபிசிஐடி விசாரணை நடந்து அதுல ஒரு பத்து பேரு அதுல இருக்கிற காட்சி விற்றவங்களை கைது பண்ணுவாங்க ஆனால் அவங்களுக்கு ஆதரவாக இருந்து அரசியல்வாதிகள் என்ன செய்யணும் என்ன செய்ய போறாங்க ஒன்றும் செய்ய போறது கிடையாது இது வெறும் கண் துடைப்பு தான் முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் பொறுப்பேற்று இந்த துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களையும் இந்த மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ஏழு அவர்களையும் உடனடியாக இன்று பதவி நீக்கம் செய்ய வேண்டும் ரெண்டு அமைச்சர்களையும் இந்த ரெண்டு தான் இதற்கு பொறுப்பு அதே போன்று இந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கைது பண்ணணும் என்ன பொறுத்த வரைக்கும் இது ஏதோ திடீர்னு நடந்த சம்பவம் கிடையாது அதுவும் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் பேர் உதயசூரியன் ஐந்து முறை எம்எல்ஏ அவருடைய ஆதரவால தான் இந்த பகுதியில் எல்லாமே கள்ளச்சாரம் இருக்கிறாங்கன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும் ஊடகத்துக்கும் தெரியும் காவல்துறைக்கு தெரியும் மக்களுக்கும் தெரியும் நானும் இங்கே தேர்தல் பிரச்சாரம் பலமுறை முறை வந்திருக்கிறேன் சங்கராபுரம் தொகுதியில் அங்கே மலை இருக்குது கல்வராயன் மலை அந்த மலையில் முப்பதாயிரம் வாக்குகள் அந்த முப்பதாயிரம் வாக்குகளும் உதயசூரியனுக்கு தான் போடுவாங்க காரணம் அங்கே காய்ச்சல் கள்ளச்சாராயத்துக்கு இவர்தான் எல்லாத்துக்கும் ஆதரவு யாராவது அங்க காவல்துறையில மாட்டினாங்க உடனே இவர் போன் பண்ணி அவளை விடுவிப்பார் ஒருத்தர் காசுறவங்கள விடுவிப்பாரு விடுவிப்பாரு விடுவிப்பார்ய எம்எல்ஏ ரிஷிவந்திய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகே இவருடைய அனுமதி இல்லாம இந்த மாவட்டத்தில் இருந்து நடக்காது இவர் தான் அங்க பொறுப்பு இல்லாத ஒரு அமைச்சர் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க மக்கள் எல்லாருக்கும் தெரியுது ஊடகம் உங்களுக்கும் தெரியும் அது முதலமைச்சருக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு சொல்றாங்க மாவட்ட ஆட்சியர் காலையில வந்து அந்த வசந்தம் கார்த்திகேயன் பேட்மிண்டன் ஆடுவாராம் அவரை பார்த்து வணக்க வச்சுட்டு தான் போகணுமா இவர் யாருன்னா ஏதாவேலுடைய அனுதாபி ஏதாவேலு பொறுப்பு அமைச்சர் இந்த அமைச்சர் அப்ப என்ன நடக்குதுங்க ஆட்சியா நடக்குதுங்க இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது பேருக்கு மேல இறந்துருக்குறாங்க இன்னும் என் கணக்கு இன்னொரு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் போன் தோணுது எனக்கு ஒரு மருத்துவ நான் சொல்றேன் கடந்த ஆண்டு நடந்த சம்பவம் விழுப்புரத்துலயும் காஞ்சிபுரத்தில் நடந்த சம்பவத்துல அப்ப ஆன்டிடோட் கேட்டேன் அது ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன் இல்ல ஜிப்மர்ல மட்டும்தான் இருக்கு இந்தியாவிலே இல்ல இந்தியாவிலேயே இறக்குமதி பண்ற இறக்குமதி பண்றது ஏன் உயிரில உங்களுக்கு முக்கியம் இல்லையா இது அவமானமா இருக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம் திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் கடுமையாக கண்டிக்கிறோம் முழு காரணம் முதலமைச்சர் எடுத்துக்கணும் பொறுப்பு அமைச்சர்கள் எடுத்துக்கணும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் என்ன பொறுத்த வரைக்கும் எஸ்பி மேல எஃப்ஐஆர் போடுங்க கலெக்டர் மேல எஃப்ஐஆர் போடுங்க ஒரு முறை போட்டு பாருங்க அடுத்த ஒரு மாவட்டத்தில் ஒரு சொட்டு கலாச்சாரம் விற்க முடியாது யாராலும் அந்த பயம் கொண்டு வரணும் யாருக்குமே பயம் இல்லையே

இது மெத்தனால் வந்து உடம்புக்கு போய் அது வந்து எக்ஸ்பிரேட் ஆகுது ஒரு வாரம் ஆகும் ஆன்டிடோட் கொடுத்தா பத்து மணி நேரத்தில் ஆன்டிடோட் கொடுத்துருக்கணும் ஆனால் இவங்க கிட்ட ஆன்டிடோட் இல்லையே எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க அது வேறு அப்படி இப்படி இல்லாம ஒரு தெரியுது மாதிரி சம்பவம் நடக்குது இப்போ பிரச்சனைலாம் இருக்குதுன்னு தெரியுது அதனால் இதை சிபிசிஐடி விசாரணை பண்ணால் ஒன்றும் சரி வராது ஏன்னா இதை சம்மந்தப்பட்டவர்கள் யாரு முக்கிய அரசியல் புள்ளிகள் ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முக்கிய புள்ளிகள் அதனால் சிபிஐ என்கொயரி வேணும் நிச்சயமா நாங்கள் அதை வலியுறுத்துவோம் எல்லாம் ஆனா இது எல்லாத்துக்கும் அடிமட்ட காரணம் திமுக அரசு திமுக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல மதுவை மறந்திருந்த தமிழக மக்களுக்கு மதுவை அறிமுகப்படுத்திய கலைஞர் அவர்கள் நீங்க எல்லாரையும் குடிகாரன் ஆக்கிட்டீங்க மூன்று தலைமுறையும் குடிகாரன் தாஸ்மாக கடையை திறந்து அவன் போய் அங்க போய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்க முடியாமல் கள்ள சந்தையில் தான் ஆகணும் அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான் உங்களுக்கு மக்கள் மீது ஏதோ அக்கறை இருக்க இது நான் கள்ள சாராயத்தை மட்டும் நான் சொல்லல அரசு விக்கிற சாராயமும் அதுவும் இது போன்ற மோசமானதுதான்

அதுக்கு அடுத்த ஆண்டு ஐம்பத்தாயிரம் கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க எதுக்கு குடிக்கிறதுக்கு ஏன் விவசாயத்துக்கு வைங்க இலக்கு வைங்க கல்விக்கு வைங்க படிப்புக்கு வைங்க இந்த ரெண்டு மாவட்டம் கள்ளக்குறிச்சியும் விழுப்புரம் மாவட்டமும் தமிழ்நாட்டில் பின்தங்கிய மாவட்டம் கடைசியில் இருக்க மாவட்டம் நான் தொடர்ந்து மருத்துவர் ஐயாவும் சரி நாங்களும் என்ன சொல்றோம் கல்வியில பத்தாவது பன்னெண்டாவது பாத்தீங்கன்னா கடைசி ரெண்டு மூணு மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் டாஸ்மார்க்ல நம்பர் ஒன் விழுப்புரம் மாவட்டமோ கள்ளக்குறிச்சி மாவட்டமோ per capita income கடைசியில இருக்கு அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் தமிழ்நாட்டுல இந்த மாவட்டம் இதுக்கு தொழிசாலை அதெல்லாம் கொண்டு வர மாட்டேன் தேர்தல் வந்ததுன்னா காசை கொடுத்து சாராயத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறது தான் இவங்களோட வேலை சந்தி சிரிக்குது இப்ப தமிழ்நாட்டை பார்த்து மற்றவங்க சிரிக்கிறாங்க சிரிக்கறாங்க வெக்க கேடு